எண்ணங்களை பற்றி, எண்ணங்களுடைய சக்தியை பற்றி நம்ம அதிகமாகவே தெரிஞ்சு வச்சுருக்கிறோம். அது வந்து law of attraction சீக்ரெட்டில் எல்லாம் வந்து பாசிட்டிவ் தாட், நெகட்டிவ் தாட் அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து மேய்ஞ்சிருக்கிறாங்க. இதெல்லாம் நமக்கு தெரியும். இப்போ எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி நான் நினைக்கிற விஷயம் என்னுடைய வாழ்க்கையில் நடக்குது? ஸோ இதை பற்றி தான் இந்த வீடியோ மூலமாக தெரிஞ்சுக்க போகிறீங்க. இதில் வந்து இன்னும் கொஞ்சம் ஆழமாக சில கருத்துக்களை வந்து இந்த மாஸ்டர் கிளாஸில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாஸ்டர் கீ சிஸ்டம் புத்தகத்திலிருந்து சார்ல்ஸ் ஆஃப் ஹேனல் வந்து என்ன சொல்ல போகிறாரு அப்படிங்கிற கருத்துக்களை வந்து நம்ம பார்க்க போகிறோம். 29, the ability of the individual to think is his ability to act on the universal and bring it into manifestation. இது ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துல திங்க் அப்படிங்கிற ஒரு வார்த்தை பயன்படுத்தியிருக்கிறாங்க. தாட் கிடையாது, அதாவது எண்ணம் கிடையாது, சிந்தனை. எண்ணம் அப்படிங்கிறது வேற, சிந்தனை வேற அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம். தானாக வந்தால் எண்ணம், வந்த எண்ணத்தை பிடிச்சி உட்கார வச்சு அதுக்கு சாப்பாடு போட்டு அதை வந்து நம்ம விசாரித்து உள்ளுக்குள்ளே ஆழமாக தோண்டணும் அப்படின்னா அதுக்கு பேர் வந்து சிந்தனை அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ இந்த இடத்துல வந்து சிந்திப்பது அதுதான் நம்முடைய வாழ்க்கையில் அல்லது பிரபஞ்சத்தில் ஒரு மிகப்பெரிய முக்கியமான விஷயங்களை வந்து ஏற்படுத்திகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போது ஒவ்வொரு இண்டிவிஜுவலும், அதாவது நீங்கள், நான், ஒவ்வொரு தனி நபருமே வந்து நம்ம சிந்திக்கிறோம் பார்த்தீங்களா? அந்த விஷயம் ஏன் நம்ம சிந்திக்கிறோம் அப்படின்னா, பிரபஞ்சத்தில் ஒரு விஷயம் இருக்குது, அது நம் மூலமாக வெளிப்படணும் அப்படின்னா அதற்கான வாசல், அதற்கான கருவி, அதற்கான சாவி எதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிந்தனை அப்படிங்கிற ஒரு விஷயம். இப்போ சயின்ஸ் ஆஃப் கெட்டிங் ரிச்சில் வந்து வேலஸ் டி வேட்டில் சொன்ன ஒரு கருத்து, அதாவது உங்களுக்குள்ள ஒரு விருப்பம் ஏற்படுது, ஒரு ஆசை ஏற்படுது அப்படின்னா அது என்ன அப்படின்னா பிரபஞ்சம், அது பிரபஞ்சத்தில் ஆல்ரெடி எல்லாமே இருக்குது, அதுக்கு பேர் தான் அபண்டன்ஸ் அப்படின்னு சொல்கிற விஷயம். அந்த விஷயம் உங்கள் மூலமாக வெளிப்படணும். அப்போ வெளிப்படுறதுக்கு உங்களை ஒரு விஷயம் தூண்டணும், அதுக்கு பேர் தான் உங்களுக்கு வர்ற அந்த ஆசை, விருப்பம், இது எல்லாமே. ஆனால் இதோட நின்றுச்சுன்னா அது மேனிஃபெஸ்ட் ஆகாது. இந்த இடத்துல மேனிஃபெஸ்ட் ஆகணும்னா, பிரபஞ்சத்தில் இருக்கிற ஒரு விஷயம் உங்கள் மூலமாக மேனிஃபெஸ்ட் ஆகணும்னா நீங்கள் சிந்தனை செய்யணும், நீங்கள் சிந்திக்கணும். இதுதான் சிந்தனையோட முக்கியத்துவம். Human consciousness consist only in the ability of a man to think. So ஒரு மனிதனுடைய அறிவு அப்படிங்கிறது, கான்சியஸ்னஸ் அப்படிங்கிறது இந்த இடத்துல அறிவு அப்படிங்கிற ஒரு பதம் பயன்படுத்தலாம். அந்த மனிதனுடைய அறிவு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எந்த அளவுக்கு சிந்திக்கிறோம் அப்படிங்கிற அந்த விஷயத்தை பொறுத்து தான் அந்த தர நிர்ணயம் செய்யப்படுகிறது. வால்கர் சேஸ், வால்கர் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நியூ ஏஜ் தாட் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இப்போ நம்ம law of attraction அப்படின்னு நம்ம ஃபாலோ பண்ணுற கருத்துக்களாகட்டும், ஈர்ப்பு விதி கருத்துகள், பிரபஞ்ச விதி கருத்துகள், மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்ஸு, இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா சில முன்னோடிகள் இருக்கிறாங்க. அதில் ஒரு முக்கியமான முன்னோடி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வால்கர் ஆட்கின்சன் அப்படின்னு சொல்கிறவர். ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா அக்கல்ட் சயின்ஸ் இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து லேர்ன் பண்ணிக்கிட்டு, இப்போ எப்படி நமக்கு ரோண்டா பைரன் சீக்ரெட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொடுத்தாங்களோ அதே மாதிரி இவர் அந்த காலத்தில் நிறைய புத்தகங்களை எழுதி நிறைய பேர் நிறைய விஷயங்கள் பண்ணார். அவர் தான் வாக்கர் அப்படிங்கிறவர். ஸோ அவர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, mind in itself is believed to be a subtle form of a static energy from which arises the activity called thought. சரி, இப்போ கேள்வி என்னன்னா, எண்ணம் அப்படின்னா என்ன? எண்ணம் எப்படி உருவாகுது? எண்ணம்னா என்ன? ஆக்சுவலாக டெஃபினிஷன் என்ன அப்படின்னா, இங்கே வந்து வாக்கர் வந்து சொல்கிறாரு, mind in itself is believed to be a subtle form of static energy. மனம் என்பது, இவர் டாக்டர் யோகேஷ் ராஜா ஐயா சொல்லுவார், மனம் என்பது ஒரு நுட்பமான பொருள் அப்படிம்பாரு. மனம் என்பது உங்களுடைய கருவி அப்படிம்பாரு. ஸோ அதே மாதிரி ஒரு கருத்து தான் அது. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, it's a form of a static energy. Static எனர்ஜினா நிலையான ஒரு ஆற்றல், அது அசையக்கூடிய ஆற்றல் கிடையாது, அது ஒரு நிலையான ஆற்றல். From which arises the activity called thought. அந்த நிலையாக இருக்கக்கூடிய அந்த மனசுல ஒரு செயல் நடக்குது, அந்த செயலுக்கு பேரு தான் எண்ணம் அப்படிங்கிறது. அதாவது ஒரு ஏர்போர்ட் எடுத்துக்கோமே, அந்த ஏர்போர்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை ஒரு ஹெலிபேட் எடுத்துக்கோமே, ஒரு ஹெலிபேட் அப்படிங்கிறது வந்து நிலையான ஒரு இடம், அதான் மைண்டுன்னு வச்சுக்கோங்க. அதில் வந்து ஒரு ஹெலிகாப்டர் வந்து இறங்குது, அதுக்கப்புறம் ஹெலிகாப்டர் வந்து மேலே போகுது, பறக்குது. ஸோ அந்த ஒரு ஆக்ஷன் நடக்குது பார்த்தீங்களா, ஒரு செயல் நடக்குது பார்த்தீங்களா, அதுதான் வந்து எண்ணம் அப்படின்னு சொல்கிறாரு. Which is the dynamic phase of mind. Mind is static energy. மனம் என்பது நிலையான ஒரு ஆற்றல். Thought is a dynamic energy. எண்ணம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைனாமிக் எனர்ஜி அப்படிங்கிறது வந்து ஒரு ஏதாவது ஒரு விஷயம் நடைபெறுவதற்கு மூலமாக இருக்கக்கூடிய ஆற்றல் அப்படின்னு வச்சுக்கலாமே. இப்போ ஒரு பல்ப் எரியுது, அந்த பல்ப் எரியறதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய ஒரு ஆற்றல் எது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிசிட்டி அப்படின்னு சொல்லலாம், மின்சாரம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதே மாதிரி தான் நிலையாக இருக்கக்கூடிய மனம் எனும் ஆற்றல்ல டைனாமிக் எனர்ஜி, அதாவது ஒரு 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 விஷயத்தை வெளிப்படுத்துகிற மாதிரி ஒரு விஷயத்தை உருவாக்குற மாதிரியான ஒரு ஆற்றல் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய எண்ணம் அப்படிங்கிறது. The two faces of the same thing. Thought is therefore the vibratory force formed by converting static mind into dynamic mind. இந்த எண்ணம் அப்படிங்கிறது என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, நிலையாக இருக்கக்கூடிய அந்த மனமானது, அந்த மனசுல இருந்து எழக்கூடிய ஒரு ஆற்றல், அதாவது ஒரு விஷயத்தை உருவாக்கக்கூடிய ஒரு கிரியேட்டிவ்னு வச்சுக்கலாமே. நிலையான மனதிலிருந்து ஆக்கப்பூர்வமான ஒரு ஆற்றல் வெளிப்படும் என்றால் அதற்கு பெயர்தான் எண்ணம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் அழகா சொல்றாரு. As the sum of all attributes is contained in the universal mind, which is omnipotent, omniscient and omnipresent, these attributes must be present at all times in their potential form in every individual. So இதில் வந்து இந்த பிரபஞ்ச மனம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து பார்த்தோம். இந்த பிரபஞ்ச மனதுக்கு ஒரு இயல்பு இருக்குது, ஒரு தன்மை இருக்குது. அது என்ன அப்படின்னா, அது வந்து ஒரு பேரறிவு. ரெண்டாவது, அது தனித்து தானாக இயங்கக்கூடியது. அதுக்கு யாருடைய ஐடியாவும் யாருடைய யோசனையும் கொடுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. அதுக்கு தெரியும். அதனால தான் வந்து சொல்கிறாங்க, பிரபஞ்சத்துக்கு தெரியும். நீங்கள் வந்து இப்போ சீக்ரெட்லேயோ இல்லை law of attraction கான்செப்டில் இந்த விஷயம் ஏன் வருதுன்னா இதுதான் முக்கியமான காரணம். உங்களுக்கு என்ன வேணுமோ அதில் மட்டும் கவனம் செலுத்துங்க. அதை எப்படி அடைய போகிறோம் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அதை வந்து பிரபஞ்சம் பார்த்துக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. எந்த வழியில் போனால் என்ன விஷயத்த பண்ணுனா நீங்கள் அந்த விஷயத்தை அடைய முடியும் அப்படிங்கிறத வந்து பிரபஞ்ச பேரறிவுக்கு தெரியும். நம்ம பிரபஞ்சம் ஒரு வழியில் வழி நடத்தும் போது இல்லை வழி நடத்தப்படும் போது நம்ம நினச்சிக்கலாம், இல்லை இது ஏன் இப்படி நடக்குது, நான் இதுதானே எதிர்பார்த்தேன், எனக்கு ஏன் இது வருது அப்படின்னு சில நேரத்தில் வந்து எதிர்பார்க்கலாம். ஆனால் பிரபஞ்சத்துக்கு ஒரு விஷயம் நல்லா தெரியும், இந்த வழியில் போய் இந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸை அடைஞ்சா நீங்கள் அந்த விஷயத்தை அடையிறதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை எந்த வகையில் தூண்டணுமோ அல்லது என்ன விஷயத்தை செய்ய வைக்கணுமோ செய்யணுமோ அந்த விஷயத்தை வந்து செய்யும். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் ஓப்பன் மைண்டடாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி பழைய வீடியோஸில் வந்து நம்ம வந்து பார்த்துருக்குறோம். ஸோ இந்த ஒரு the sum of all